அனைத்து பெரியவர்களுடைய ஆசை. இந்த ஆசையை நிறைவேற்ற இன்று நீ நிமிர்ந்து அறக்கட்டளை ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆகிறதுனால அண்ணன் தலைவர், கௌரவ தலைவர் மனோகர் அண்ணனும், இளைஞரணி கௌரவ தலைவர் அண்ணன் டாக்டர் முருகன் அவர்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த நிகழ்ச்சிக்கு பங்களிப்பு அதிகமாக கொடுத்து இந்த தொகையை சேர்த்து சிறிய தொகையை கொண்டு தினந்தோறும் இந்த இடத்துல வந்து 30லேருந்து 50 பேருக்குள்ளே சாப்பாடு கொடுக்க நாங்கள் இந்த அறக்கட்டளை சார்பாக முன் வந்தோம். இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, இன்னிலிருந்து தினந்தோறும் பசி இல்லாமல் வாழ, எங்கள் பகுதியில் இருக்கும் அனைவரும் பசி இல்லாமல் வாழ எங்களால் இயன்ற உதவி தினந்தோறும் இந்த இடத்துல காலையில் 7லேருந்து 8 மணி இந்த இடத்துல தினந்தோறும் டிஃபன், காலை உணவு, அமுத உணவுலேருந்து டெய்லியும் காலை உணவு நாங்கள் இங்கே வைக்கப்படும். பசி உள்ளவர்கள் யார் வேணால் எடுத்து சாப்பிடலாம். பணக்காரன், பிச்சைக்காரன், ஏழைன்னு இல்லை, முடிந்த அளவுக்கு யார் வேணால் எடுத்து சாப்பிடலாம். இந்த ஒரு திட்டத்தை அண்ணன் கௌரவ தலைவர் மனோகர் அண்ணன் சார்பாகவும் டாக்டர் முருகன் அண்ணன் சார்பாகவும் நாங்கள் இதை செஞ்சுன்னு வரோம். எங்களுக்கு எப்பவுமே பக்கபலமாக இருக்கும் வழக்கறிஞர் அண்ணன் தங்கையா அவர்களும் வழக்கறிஞர் அண்ணன் செல்வகுமார் அண்ணன் அவர்களும் ஒத்துழைப்பு.